அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmathi property management. Contact 7667008999.
Bahujan Samaj கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு armstrong அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட தொடர்பாக நேற்று ஒரு சிசிடிவி காட்சிகளை வந்து காவல்துறை சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதான் நடந்த சம்பவம் அப்படின்னு. அதற்கு முன்னதாகவே திருவேங்கடம் அப்படின்னு அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட நபர் தான், அவர் தான் வெட்டி படுகொலை பண்ணிருக்கிறாரு. அவர் வந்து அங்க போலீசாரை தாக்க முற்பட்ட போது அவரை வந்து encounter பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை அப்படிங்கிற செய்தியும் வந்து வெளியாகி இருக்கிறது. ரெண்டுமே வெளியாகி இருக்கு. முதல் செய்தி encounter, இரண்டாவது செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிசிடிவி கேமரால அவர் தான் மெயின் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றது. சோ இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அது அவர் மெயின் அக்யூஸ்டா இல்லையான்றது புலன் விசாரணை முடிஞ்சு சார்ஜ் ஷீட்லாம் போட்டு கோர்ட்ல வந்து வரணும். இப்போ 5/7 அன்னைக்கு, அதாவது ஜூலை 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த மர்டர் நடக்குது. அது இப்ப சிசிடிவி இருக்கிற தொட்டு பதிவாகுது. அது பதிவாகிறதுல வந்து என்னன்னு தெரியாது. அது வந்து அது வெப்பனோட இருக்கிறதுல இல்லைன்னு நினைக்கிறேன். அது அந்த பகுதியில அவங்க பக்கத்துல போறாரு அவரு. விசாரணை இல்லாம ஜெயில அடைக்கிறது. அவன் வந்து குற்றவாளியா கூட இருக்கலாம் சார். ஆனா குண்டாஸ் எப்படி போடக்கூடாதோ அதே மாதிரிதான் இது எல்லாமே. இந்த மாதிரி encounter பண்றது எல்லாமே
encounter வரைக்கும் அப்படிதான் இருக்குன்றீங்க.
ஆமா ஆமா. திருவேங்கடம் வந்து இதுல வந்து அவர் வந்து armstrong கை அவர் வந்து ஆயுதங்களால கொல்றாரு. கொல்ற அந்த 6 பேர்ல ஐயோ 7 பேர் எவ்வளவு பேர் கும்பல்ல அவரு ஒருத்தர்னு வச்சுங்க. அவருக்கு armstrong கை கொல்றதுக்கு காரணம் என்ன? போலீஸ் கஸ்டடிய நீதிமன்றம் கொடுக்குது. 5 டேஸ் நினைக்கிறேன். போலீஸ் கஸ்டடி 5 டேஸோ 7 டேஸோ கொடுக்குறாங்க. இயற்கை உபாதை யூரின் ஒண்ணுக்கு போகணும்னு கேட்கிறாரு அப்படின்னு அவங்க போலீஸ் தரப்பு இது. அப்ப இறங்குனா ஓடுறாரு, அதை சுட்டுட்டோன்றாங்க. அவரை பிடிக்கணும், ஏன்னா அவர் முக்கியமான சாட்சிங்க. நீங்க அவரை வந்து அவரு யார், அவர் வந்து எதுக்காக கொல்றாரு armstrong கை?
இல்ல அவர் கையில களத்துப்பாக்கி வச்சிருக்கிறதா சொல்றாங்க ஐயா அந்த போலீஸோட வாக்குமூலத்துல.
போலீஸ்ல இருக்கும்போது எப்படி துப்பாக்கி வச்சிருக்கு? அவரு போலீஸ் கஸ்டடியில இருக்காரு. இப்போ அவரை வந்து முதல் முதலா அவரை வந்து கைது பண்ண வராங்க. அப்போ வந்து அவர் ஓடுறாரு, கையில துப்பாக்கி வச்சிருக்காரு, வெடிகுண்டு வச்சிருக்காருன்னா நான் ஒத்துக்கலாம். அவரு 5ஆம் தேதி 6ஆம் தேதியில இருந்தோ அவர் வந்து போலீஸோட கஸ்டடியில இருக்காரா, 7ஆம் தேதி ஏதோ ஒரு தேதியில இருந்து போலீஸ் கஸ்டடியில இருக்காரு. அவரு போலீஸ் கஸ்டடியில இருக்கும் போது அவர்கிட்ட எப்படி துப்பாக்கி இருக்க முடியும், எப்படி குண்டு இருக்க முடியும், எப்படி ஆயுதங்களே இருக்க முடியும்? அவர் கூட்டிட்டுல போறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து.
புரியுது, நீங்க சொல்றது புரியுது ஆமா ஆமா,
போறாங்க. அப்போ இத வந்து நம்ம என்னன்னாங்க, அவர் என்ன குற்றம் பண்ணார்ன்றது அது வேற விஷயங்க. இப்ப குற்றம் பண்ணவங்க காவல்துறை என்ன கேட்டாங்க, encounter பண்ணுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அவர் எவ்வளவு பெரிய, அது நான் சொல்ல உச்ச நீதிமன்றம் சொல்லுது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, என்ன கடுமையான குற்றம் பண்ணாலும் காவல்துறை வந்து நேரடியாக இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் கொடுக்க முடியாது. அப்போ காவல்துறை தான் பலகீனமா இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தர் நீங்கள் நான் கூட பண்ணலாமா சார்? தப்பு நடக்குது, அங்கேயே அடிச்சு கொன்னுடலாமா நம்ம?
தப்பு, அது
தப்பு இல்லையா? அவ்வளவுதான். அதேதான் இதுக்கும். உண்மை என்னன்றது விசாரணைன்றது அதுக்கு தானே காவல்துறை இருக்கு.
நிச்சயமா.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்றைய பெரிதிலும் பெரிது நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஹரிபரந்தாமன் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, அறிந்திருப்பீங்க. அந்த அடிப்படையில bsp கட்சியினுடைய மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு armstrong அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட தொடர்பாக நேற்று ஒரு சிசிடிவி காட்சிகளை வந்து காவல்துறை சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதான் நடந்த சம்பவம் அப்படின்னு. அதற்கு முன்னதாகவே திருவேங்கடம் அப்படின்னு அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட நபர் தான், அவர் தான் வெட்டி படுகொலை பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து அங்க போலீசாரை தாக்க முற்பட்ட போது அவரை வந்து encounter பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை அப்படிங்கிற செய்தியும் வந்து வெளியாகி இருக்குது. ரெண்டுமே வெளியாகி இருக்குது. முதல் செய்தி encounter, இரண்டாவது செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிசிடிவி கேமரால அவர் தான் மெயின் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றது. சோ இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அது அவர் மெயின் அக்யூஸ்டா இல்லையான்றது புலன் விசாரணை முடிஞ்சு சார்ஜ் ஷீட்லாம் போட்டு கோர்ட்ல வந்து வரணும். இப்போ 5/7 அன்னைக்கு, அதாவது ஜூலை 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த மர்டர் நடக்குது. அது இப்ப சிசிடிவி இருக்கிற தொட்டு பதிவாகுது. அது பதிவாகிறதுல வந்து என்னன்னு தெரியாது. அது வந்து அது வெப்பனோட இருக்கிறதுல இல்லைன்னு நினைக்கிறேன். அது அந்த பகுதியில அவங்க பக்கத்துல போறாரு அவரு. அது அதனால அவரை அடுத்து அவரை வந்து கைது பண்றதுக்கு அவங்க பண்றாங்க. அத 11 பேர்ல கைது பண்றாங்க. ஒரு சிலர் சரண்டர் ஆகிறதா சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் போலீஸோட கஸ்டடியில 11 பேர் போயிட்டாங்க, இந்த திருவேங்கடம் உட்பட. அவங்கள வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அவங்க 24 மணி நேரத்துக்கு உள்ளார அவங்க ஆஜர்படுத்தி வழக்கமாக ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. ஆனால் இவங்க போலீஸ் கஸ்டடி கேட்கறாங்க. இதுல போலீஸ் கஸ்டடியை நீதிமன்றம் கொடுக்குது. 5 டேஸ் நினைக்கிறேன். போலீஸ் கஸ்டடி 5 டேஸோ 7 டேஸோ கொடுக்குறாங்க. இது கொடுக்குறாங்க. அந்த போலீஸ் கஸ்டடியில கொடுக்கறது வந்து புலன் விசாரணைக்காக கொடுக்குது நீதிமன்றம். அப்படி புலன் விசாரணைக்காக போலீஸோட பாதுகாப்புல இருக்காருங்க அவர் என்ன கேட்டா. அப்போ அவருடைய உயிருக்கு பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை. அப்போ அவர் புலன் விசாரணையில இருக்கும்போது அவர் கூட்டிட்டு அவர் வீட்டுக்கு போறாங்க.
புலன் விசாரணைக்காக போறாங்க. அவர் ஆயத்தை எங்க வச்சிருக்கின்றார், அங்க ஏதோ புலன் விசாரணை ஒரு பகுதியாக அவங்க போறாங்க. அவங்க போறதெல்லாம் தப்பு கிடையாது, போகணும். அப்படி போகும்போது அவர் வந்து அதாவது என்ன சொல்ற, இயற்கை உபாதை, யூரின் ஒண்ணுக்கு போகணும்னு கேட்கிறாரு அப்படின்னு அவங்க போலீஸ் தரப்பு இது. அப்ப இறங்குனா ஓடுறாரு, அதை சுட்டுட்டோன்றாங்க. ஏங்க இது வந்து போலீஸ் கஸ்டடியில இருந்து இவங்கள நிறைய பேர் போறாங்க, அவரை பிடிக்கணும். ஏன்னா அவர் முக்கியமான சாட்சிங்க. நீங்க அவரை வந்து அவரு யார், அவர் வந்து எதுக்காக கொல்றாரு ஆம்ஸ்ட்ராங்கை?
இல்ல அவர் கையில களத்துப்பாக்கி வச்சிருக்கிறதா சொல்றாங்க ஐயா அந்த போலீஸோட வாக்குமூலத்துல.
போலீஸ் இருக்கும்போது எப்படி துப்பாக்கி வச்சிருக்க முடியும்? அவரு போலீஸ் கஸ்டடியில இருக்காரு. இப்போ அவரை வந்து முதல் முதலா அவரை வந்து கைது பண்ண வராங்க. அப்போ வந்து அவர் ஓடுறாரு, கையில துப்பாக்கி வச்சிருக்காரு, வெடிகுண்டு வச்சிருக்காருன்னா நான் ஒத்துக்கலாம். அவரு 5ஆம் தேதி 6ஆம் தேதியில இருந்தோ அவர் வந்து போலீஸோட கஸ்டடியில இருக்காரா, 7ஆம் தேதி ஏதோ ஒரு தேதியில இருந்து போலீஸ் கஸ்டடியில இருக்காரு. அவரு போலீஸ் கஸ்டடியில இருக்கும் போது அவர்கிட்ட எப்படி துப்பாக்கி இருக்க முடியும், எப்படி குண்டு இருக்க முடியும், எப்படி ஆயுதங்களே இருக்க முடியும்? அவர் கூட்டிட்டுல போறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போறாங்க.
புரியுது, நீங்க சொல்றது புரியுது. ஆமா ஆமா,
அப்போ இத வந்து நம்ம என்னன்னாங்க, அவர் என்ன குற்றம் பண்ணார்ன்றத அது வேற விஷயங்க. இப்ப குற்றம் பண்ணவங்க காவல்துறை என்ன கேட்டாங்க, encounter பண்ணுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அவர் எவ்வளவு பெரிய, அது நான் சொல்ல உச்ச நீதிமன்றம் சொல்லுது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, என்ன கடுமையான குற்றம் பண்ணாலும் காவல்துறை வந்து நேரடியாக இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா விசாரிக்க பண்ணுங்க, விசாரிக்காம எப்படி வந்து தீர்ப்பு வழங்க முடியும்? சரி, இப்பவே வச்சுங்க, திருவேங்கடம் வந்து இதுல வந்து அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை அவர் வந்து ஆயுதங்களால கொல்றாரு. கொல்ற அந்த 6 பேர்ல ஐயோ 7 பேர் எவ்வளவு பேர் கும்பல்ல அவரு ஒருத்தர் வச்சுங்க. அவருக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொல்றதுக்கு காரணம் என்ன? அவர் பின்னாடி இயக்கியது யார்? இதெல்லாம் எப்படி புலனாய்வு செய்யறது? அப்போ அவர் உயிரோட இருக்கணுமா இருக்கக்கூடாது? உயிரோட இருந்தா நம்ம வந்து உண்மையை துலக்க, உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும்.
அப்பதான் விசாரிக்க முடியும் அவருன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்ப நமக்கு வந்து ஏன்னா நிச்சயமாக இவர் பின்னாடி யாரும் இருந்தா இருப்பா, அப்படி இல்லாம இவருக்கு அவருக்கு என்னங்க என்ன என்ன பகை இருக்கு? அதையாவது போலீஸ் சொல்லணும். திருவேங்கடத்துக்கும் இவங்க சொல்ற கதையை நம்ம போலீஸ் சொல்றதெல்லாம் நம்ம யார் சொல்றதை ஏற்றுக்கொண்டது இல்லைங்க. புலன் விசாரணை என்பது புலன் விசாரணை முடிந்து அவன் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணட்டும், அது நீதிமன்றம் விசாரிக்கணும், அதுல தண்டனை கிடைக்கணும். அவர் தூக்கு தண்டனை கூட கொடுக்கட்டும், ஆயுள் தண்டனை கொடுக்கட்டும், என்ன வேணா கொடுக்கட்டும், அது வேற. ஏன்னா நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நான் ஒரு அப்ப அந்த ப்ராசஸ் இந்த நடைமுறைக்கு இல்லாம காவல்துறையில வந்து காவல்துறை கிட்ட இருக்கும்போது, இப்போ இது கூட இல்லைங்க, இப்போ சாத்தான்குளம் மாதிரி காவல் நிலையத்தில் இருக்கும்போது ஒரு மரணம் அரித்தோ இல்ல வேறு காரணம் எப்படி இறந்தாலும் காவல்துறை பொறுப்பு என்னுடைய கருத்து. உச்சநீதிமன்றம் சொல்லுது, இப்படி காவல்துறை மரணங்கள் அல்லது encounter எதுவா இருந்தாலும் அது ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி புலன் விசாரணை, அதுக்கு புலன் விசாரணை பண்ணி அதுல அவர் வந்து ஒரு டெரரிஸ்ட் வச்சுக்க, உதாரணத்துக்கு ஒரு பயங்கரவாதி, அவருக்கு உண்மையே துப்பாக்கி வச்சிருக்காரு. வட இந்தியாவோட தமிழ்நாட்டுல யாரும் துப்பாக்கியை வச்சிருந்தீங்க என்ன கேட்டேன். என் தமிழ்நாட்டுல அதிகபட்சம் நீங்க சொல்ற மாதிரி இவரை கொன்னதே, armstrong அவர்களை கொன்னதே வந்து அறிவால்
ம். ஆமா, அப்படிதான் கொண்டு இருக்காங்க. ஆமா.
அந்த மாதிரியான ஆயுதங்கள் தான், இரும்பு சம்பந்தமான ஆயுதங்கள் தான். துப்பாக்கியால நீ நம்ம ட்ரம்ப்பை சுட்டா மாதிரிலாம் இங்க சொல்ல. வட இந்தியாவில் அது நடக்குது. வட இந்தியாவில் கன் கல்ச்சர் இருக்கு, தமிழ்நாட்டுல இன்னும் கன் கல்ச்சர் வரல. அப்போ இங்க வந்து அப்படி ஒரு ஆபத்து இருக்குன்னா போலீஸ் செய்யலாம், அது வேற. என்ன ஆபத்துன்னா அவங்க உயிருக்கு ஆபத்துன்னா போலீஸ் செய்யலாம், அது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்புக்காக பண்ணலாம். இங்க போலீஸ் கஸ்டடியில இருக்காங்க, எங்க எப்படி தற்காப்பு வரும்? போலீஸ் கஸ்டடியில இருக்கான், போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஒருத்த ஆள் கிடையாது, கும்பலா கூட்டு போறாங்க. கூட்டு போகும்போது அவர் ஓடுறாராம், இவர் சுட்டு கொன்னுட்டாருன்னா என்ன சார் இது? அதை வந்து ஏற்புடையதில்லை பொதுவாகவே சார்.
இல்ல, அப்ப என்ன காரணம் நினைக்கிறீங்க? அப்ப என்ன பின்னணியோ அல்லது ஒரு மோட்டிவோ என்னவா இருக்கணும்?
சார், அதை எப்படி armstrong கொலையை புலன் விசாரணை செய்யணுமோ இந்த என்கவுண்டரையும் புலன் விசாரணை செய்ய சொல்றது உச்ச நீதிமன்றம். ஏன்னா காவல்துறை கிட்ட வந்து ஒரு ஒருத்தர் கண்டு இருந்தாருன்னா அவருடைய உயிருக்கான பாதுகாப்பும் காவல்துறை தான். ஆர்டிகல் 21 ரைட் டு லைஃப் வந்து அவர் காவல்துறையில இருக்கிற தொட்டோ இல்ல சிறைச்சாலையில இருக்கிற தொட்டோ அவரெல்லாம் கொண்டுட முடியாது. நீதி பரிபாலன முறைப்படி விசாரணை நடந்து அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா வேற, அப்ப தூக்குல போடலாம். அதை தாண்டி வேற யாரும் கொல்லுவதற்கு சட்டத்துல இடம் கிடையாது. அப்போ இதான் இன்னைக்கு இருக்கிறது. இப்ப இதையும் விசாரிக்கணும், இதுவும் புலன் விசாரணை பண்ணணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லுதுங்க. PUCL நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இதை பார்த்தேன். இதை வந்து இதுல லீடிங் ஜட்ஜ்மெண்ட் வந்து 2014 சீஃப் ஜஸ்டிஸ் லோதாவும் நாரிமன், ரோஹின்டன் நாரிமனும் கொடுத்த தீர்ப்பு தான் இதுல வந்து பிரபலமான அந்த தீர்ப்பு. அது வந்து PUCL 1995-97 காலத்துல மகாராஷ்டிராவில 99 encounter நடந்திருக்கு. 99 encounter. அப்போ People's Union for Civil Liberties PUCL Bombay ஹைகோர்ட்ல போடுறாங்க. பாம்பே ஹைகோர்ட்ல சில டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதுல திருப்திப்படாம உச்ச நீதிமன்றம் அவங்களும் டைரக்ஷன் கொடுக்குறாங்க. இறுதியாக உச்ச நீதிமன்றம் 14 கட்டளைகளை கொடுத்திருக்கு. அதுல இந்த மாதிரியான சம்பவங்கள்ல அது FIR பதிவு செய்து புலன் விசாரணை செய்து அதை வழக்கமான விசாரிச்சு அதை என்ன காரணம்ன்றதை பார்த்து சொல்லணுங்க. அதான். ஆனால் இது என்னன்னா வழக்கமா இதெல்லாம் ஹஷ்அப் பண்ணி காலி பண்ணுவாங்க.
இத இப்ப உச்ச நீதிமன்றம் இப்படி சொன்னாலும் இதான் இருக்கிறதுலே இறுதியான தீர்ப்பு, இதான் இது வரைக்கும் இருக்கிறதுலே. இதுக்கப்புறம் வந்து 2019 இதே PUCL, People's Union for Civil Liberties, உத்தரப்பிரதேசத்துல பல செவரல் என்கவுண்டர்ஸ்ன்றாங்க. எவ்வளவு எண்ணிக்கை இல்லை அது. அதுல வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு இப்ப விசாரணையில் இருக்கு. அதுல உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் வந்து அதுக்கான பதில சொல்ல சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் எண்ணிக்கை அதான் 99, இப்ப இந்த மாதிரியான இதை விட அதிகம், 99 விட அதிகம் யூபியில் இப்போ 2019 இந்த காலத்துல யோகி ஆதித்யநாத் காலத்துல நூத்துக்கணக்கான 1000 ரீச் ஆயிடுதான்னு தெரியல, கிட்டத்தட்ட பெரிய அளவுல encounter நடந்திருக்கு. அதை வந்து ஒரு ஜனநாயக சமூகத்துல ஒத்துக்க முடியாதுங்க. எந்த உயிரை, அதாவது லா, நம்ம எப்படி ஒரு ஆளு சார் நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தன் வரான், ஒரு ஏதோ ஒரு கிரிமினல் குற்றம் செய்யறான் வச்சுங்க, அவனை வந்து கடும் காயத்தை உண்டாக்குறான், நான் ஒண்ணு ஏப்பா அதனால நான் வந்து ஒண்ணு வெட்டிடுறேன்னு சொல்ல முடியாது. அவன் நம்மளை தாக்குறான்னா அப்ப செய்யலாம், அது வேற. உங்களை தாக்குறான்னா அந்த நேரத்துல நீங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பண்ணலாம், நாம பண்ணலாம், காவல்துறையும் பண்ணலாம். காவல்துறை கைது பண்ண போகும்போது அவன் துப்பாக்கியில சுடுறான் அப்படின்னு சொன்னான், அப்புறம் அதுதான் அவங்க வழக்கமா சொல்லுவாங்க. இதுல அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவன் ஆல்ரெடி அவன் வந்து காவல்துறையினுடைய கஸ்டடியில இருக்கான். கஸ்டடின்னா என்ன சொல்றது, நீங்க என்ன சொல்லுவீங்க? காவல்துறை கைது பண்ணி அவங்க கஸ்டடிக்கு
அவங்களுடைய கட்டுப்பாட்டை தான் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் கையில வந்துச்சுன்னு நீங்க கேக்குறீங்க. ஓகே,
கட்டுப்பாட்டு அவங்க சிறையில் வைத்து புலன் விசாரணை செய்து வருகிறார்கள். ஏன்னா அந்த ஒரு 15 நாள் ரிமாண்டு சார், அதுல 5 நாள் இல்ல 7 நாள் கொடுத்துருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து முன்ன அவன் ஜெயிலுக்கு போயிடும். அப்ப இவங்க கண்ட்ரோல் கிடையாது, அதுக்குள்ள இது பண்ணிடுறாங்க. எனவே இது வந்து வருத்தமான, இது வந்து
இல்ல இதுல ஒரு கேள்வி இருக்கு சார். இது என்னன்னா, காமன் மேன் மத்தியிலையும் சரி, இப்போ armstrong அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலையும் சரி, என்ன அரசாங்கம் வந்து எதுவும் கண்டுபிடிக்காம இருக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல, ஒரு கொந்தளிப்பு இருந்துச்சு. அந்த கொந்தளிப்பு வந்து இந்த encounter க்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே காம் டவுன் ஆயிருக்குது. ஏன்னா குற்றவாளியை சுட்டிருக்கிறாங்க காவல்துறைன்னு சொல்றாங்கல்ல, அந்த பொது புத்தியை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அது வந்து உண்மையில அது armstrong உடைய ஆதரவாளர்களுக்கு கூட ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாக நான் நினைக்கல சார். ஏன்னா இந்த உண்மை வெளிவராம போயிடுது. உங்களுக்கு திருவேங்கடம் பண்றாருன்னா திருவேங்கடத்தின் பின்னால் யார் இருக்கிறது? ஆருத்ராவா இல்ல வேறு யாராவா சார்? என்னன்னு தெரியாது இல்ல, அது புலன் விசாரணை பண்ணணும். ஏன் சார் திருவேங்கடம் அங்கிருந்து 6 பேருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்? அவங்க வந்து கூலிப்படை யாரோ அமுச்சு வராங்க, யார் அமுச்சு வராங்கன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதான் காவல்துறையினுடைய வேலை, உங்களோட வேலை என்னோட வேலை கிடையாது. அதுதான் புலன் விசாரணை. அந்த புலன் விசாரணை சிரமமானது, காவல்துறை செய்கிறது சிரமமானது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க புலன் விசாரணை பண்ணணுன்றதுல அப்படி அந்த புலன் விசாரணை பண்ணுவதற்கு இது ஒரு பின்னடைவு என்று நான் கருதுகிறேன். இப்படி பண்ணுவது பின்னடைவு என்று கருதுகிறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க என்ன வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, அந்த நேரத்துல அவர் கருப்பு சட்டை போட்டு போறாரு. அந்த நேரத்துல, அதாவது அட்டாக்கு முன்னாடி அந்த நேரம் அவங்க சொல்றாங்க. அதனால அடுத்து அவர் பண்றாருன்றாங்க. அவர் சார், அது என்ன கடுமையான குற்றமா இருந்தாலும் சரி, இப்போ 2019 தெலுங்கானால ஒரு நிகழ்ச்சி நடந்தது சார். ஒரு இளம் பெண், ரொம்ப மிக ரொம்ப இளம் பெண், 25 வயசு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண், அதை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு இறந்து போகுது. அது சம்பந்தமாக ஒரு 4 பேரோ 5 பேரோ வந்து கைது பண்றாங்க. அவங்க 5 பேரும் தப்பிச்சு போனதாக காவல்துறை சொல்லி சுட்டு கொண்டுட்டாங்க. 5 பேரையும் தப்பிச்சு போனாங்க ஜெயில இருந்து அப்படின்ட்டு. அதுக்காக உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சிர்புர்கர் வந்து போட்டாங்க. அது சுட்டு கொன்ன போது அங்க நீ இங்க சொல்ற மாதிரி பொது சாதாரண மிடில் கிளாஸ் இருக்கு பாருங்க, அது மகிழ்ச்சி ஆரவாரம் செய்யறாங்க.
ஆக்சுவலி மலர் தூவி அதை வந்து இது பண்ணாங்க, வரவேற்றாங்க.
அது வந்து தவறு. அது அதை என்று உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, தப்பு. அத ஏன்னா சார், இது இப்போ அப்படின்னா காவல்துறை அவங்க இவங்க நினைச்சாங்கன்னா இவங்க தீர்ப்பு கொடுத்துடுறாங்க சார். அவங்க தீர்ப்பு அந்த 5 பேர்ல ஒருத்தர் நிரபராஜா கூட இருக்கலாம். அது எப்படி தெரியும்? விசாரணைக்கு அப்புறம் தானே தெரியும். அந்த விசாரணையே இல்லாமல் பப்ளிக் ஹேங்கர் இருக்கு பாருங்க, பொதுமக்கள் கிட்ட இருக்கக்கூடிய கோபம், அல்லது இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஆம்ஸ்ட்ராங்கனுடைய தலைவர்களுடைய கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய கோபம், அதுக்காக நான் பண்றேன்னா சார் வேங்க வயல்ல ஏன் செய்யல? இவங்க வேங்க வயல்ல செய்யாததுக்கு என்ன காரணம்? ஓட்டு வேணுமா? வேற என்ன சார்? ஏன் இதை செய்ய முடியல உங்களால? இந்த போலீஸால ஏன் சார் வேங்க வயல செய்ய முடியல? இது பெரிய கஷ்டமான்னு கேட்கிறேன். அதை கண்டுபிடிக்கிறது. யாரை வந்து மலத்தை கலந்தாங்க தண்ணி தொட்டியில் கண்டுபிடிக்க முடியாதா? அதனால சார் காவல்துறை அரசியல்ல ஈடுபடக்கூடாது சார். அங்கேயும் கண்டுபிடிக்கணும், இங்கேயும் கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி ஃபேக் encounter இருக்கு பாருங்க, போலியான encounter இருக்கு, அது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. குற்றவியல் அந்த நடவடிக்கைகள் இருக்கு பாருங்க, அதை கட்டுப்படுத்துவதற்கு அது உபயோகப்படாது சார்.
இல்ல, ஆனா இப்போது வந்து கமிஷனரா பதவியேற்றிருக்கக்கூடிய திரு அருண் IPS அவர்கள் பதவியேற்கும் போது ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் இல்ல, அதாவது ரவுடிகளின் மொழியில் பேசினால்தான் புரியும் அப்படின்னு சொன்னார்ல, அதனுடைய வெளிப்பாடாக அதை சில பேர் எடுத்துக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அது தப்பு சார். போலீஸ் ரவுடியா இருக்க முடியாது சார். சினிமாவில் வர மாதிரி வசனம் பேச முடியாது. காவல்துறை ரவுடியா இருக்க முடியாது சார். ஆசிரியர் எப்படி இப்போ என்ன கார்போரல் பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாதுன்றாங்க, அப்படிதானே சார்? அதே காவல்துறை வந்து அப்படிலாம் இருக்க முடியாது. நீங்க ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுவது வேறு, ஆனால் நீ ரவுடி மாதிரி இருக்கன்றா நீங்க அப்படி புரிஞ்சுன்னா
இல்ல, இது கண்ட்ரோல் பண்ணாதான்னு கேட்கிறேன் நான். என்னன்னா, என்கவுண்டர்ஸ் ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுமா?
எனக்கு தெரியல. அது நிச்சயமா கண்ட்ரோல் பண்ணாது சார். நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணாது. உலகத்துல வந்து இந்த மாதிரி எந்த வளர்ச்சி அடைந்த நாடுகள் நம்ம சொல்றோம் பாருங்க, நமக்கு ஒரு முன்னுதாரணம் யார் சார் எடுத்துக்கணும்? ஆசிய நாடுகள் எடுத்துக்க முடியாது. ஆசியன்னா நான் சொல்றது வந்து அரபு நாடுகள் எடுத்துக்க முடியாது, இல்ல ஆப்பிரிக்க நாடுகள் எடுத்துக்க முடியாது.
ஏசியாவிலேயே இருக்கக்கூடிய நம்ம விட பின்தங்கிய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போல எடுத்துக்க முடியாது. நம்ம உதாரணம் எங்க, நம்ம எங்க சார் படிக்கிறதுக்கு போறோம், வேலைக்கு போறோம், எங்க போறோம்? நம்ம எல்லாம் படிக்கிறதுக்கு போறதெல்லாம் அமெரிக்கா போறோம்,
அமெரிக்கா தான், அமெரிக்கா தான்.
இல்லாட்டி கனடா போறோம், இல்ல ஆஸ்திரேலியா போறோம், இல்ல ஐரோப்பாவில பிரான்சுக்கு போறோம், ஜெர்மனிக்கு போறோம், இந்த மாதிரி சார், இல்ல சுவிட்சர்லாந்து போறோம்.
எஸ், பிரான்ஸ், ஜெர்மன் அந்த மாதிரி போறோம்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்ல இது இந்த மாதிரியான இதை நான் சாத்தியமான்றது எங்கேயாவது ஒரே ஒரு சம்பவத்தை சுட்டி காட்ட முடியுமா? காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அல்லது காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நபரை காவல்துறை வந்து உயிர் போனா என்ன பிரச்சனை ஆகுன்றது எப்படி சரியா இருக்க முடியுன்றது தான். நீங்க அது வந்து காவல்துறை வந்து அக்கௌண்ட், நான் சொல்ல சார், உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு PUCL வழக்குல. இதுக்கு முன்னாடி sir national human rights commission இப்ப இதுல இந்த தீர்ப்புக்கு அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, அதை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இதுக்கு முன்னாடி சில உத்தரவுகளை கொடுத்திருந்தது. வெங்கடாச்சலையான்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனா இருந்த போது அவர் பல முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்தார் சார். ஆக்சுவலி அப்போ ஒரு செயல்படக்கூடிய நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இப்ப இருக்க மாதிரி இல்லை. அப்ப அவர் வந்து கைட்லைன் கொடுத்தாரு. அந்த கைட்லைன்ஸ் எல்லாம் பரிசீலனை பண்ணி இறுதியாக இவங்க கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. 16 உத்தரவுகள் கொடுத்திருக்காங்க. அதுல FIR பதிவு பண்ணி இது புலன் விசாரணை, மர்டர் எப்படி armstrong கேஸ் புலன் விசாரணை பண்ற மாதிரி இதையும் புலன் விசாரணை பண்ணணும். இதை புலன் விசாரணை பண்ணி காவல்துறை ஜஸ்டிஃபை பண்ணும். அவங்களை சுடுறத தவிர எனக்கு வழி கிடையாது, அதனால நான் சுட்டேன் எனக்கு. ஆனா அவங்க சொல்ற மாதிரி அவங்க கையில ஆயுதங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுன்னு எங்க இருக்கு. அப்படி இருக்குன்னா காவல்துறை சார், உங்க ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் போன் வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, காவல்துறை தான் பொறுப்பு. எப்படி அவங்ககிட்ட போன் போச்சுன்னு யாரோ ஒரு காவலர் காசு வாங்கிட்டு போன் ஏற்பாடு பண்ணிருக்கான்னு அர்த்தம் சார்.
ஓ,
இல்லையா? எப்படி போகும்? அவன் கஷ்டம் இருக்கும்போது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பாடி ஃபுல்லா செக் பண்ணி தானே சார்.
செக் பண்ணிட்டு தான் அனுப்புறாங்க. ஆமா ஆமா
அப்புறம் அவர் போன் வச்சிருக்காரு, அவர் கத்தி வச்சிருக்காரு, பிளேடு வச்சிருக்காரு, இல்ல துப்பாக்கி வச்சிருக்காருன்னா எப்படி? அதனால எந்த காவல்துறை மரணங்களா இருந்தாலும் சார், அது வந்து நம்ம சமூகத்துக்கு வந்து ஒரு இழுக்கு, ஜனநாயகத்துக்கு ஒரு இழுக்கு, மனித உரிமைக்கு ஒரு இழுக்கு. ஆமா, அதனால இத வந்து நாம அப்படி யார் உயிரா இருந்தாலும் சார், திருவேங்கடம் மட்டும் அவன் என்ன, அவன் குற்றவாளியும் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கட்டும், அது வேற. அது எப்படி இப்ப சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்குக்கே வியாபம் மாதிரி சார், வியாபத்துல 50 பேர் கிட்டத்தட்ட செத்து போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியல, வியாபம் மத்திய பிரதேசம்
ஆமா ஆமா. வியாபம் ஊழல் பெரிய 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 சம்பவம்.
ஊழல்லாம் மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் ஊழல். அது ஒவ்வொரு ஆளா ஆக்சிடென்ட்ல சாவான் இப்படி அப்படியே. அதே மாதிரி ஊழல் நடந்தால், ஊழலில் பெரிய மனிதர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அதை மூடி மறைப்பது என்பதுதான் காலாகாலமா இருக்குது. இந்த மாதிரி encounter வந்து நம்ம இப்ப இதுல மணிப்பூர்ல வந்து 1520, அதான் ஷர்மிளா அவங்க அந்த அம்மா கூட
இரோம் சர்மிளா.
அவங்க எல்லாம் இருந்தது கூட 1528, 1979ல இருந்து 2012 வரையில 1528 எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ். அது மிலிட்ரி அங்க அவங்க சுட்டா கேட்கவே கூடாது, ஏன்னா நாட்டுக்கு பாது நேஷனல் செக்யூரிட்டின்றாங்க. இப்ப கூட எந்த அரசு, காங்கிரஸ் இப்ப பிஜேபி ரெண்டு பேருமே அதை நம்ம ஒத்துக்க முடியாதுன்றதுதான் நம்ம சொல்றது.
புரியுது
மனிதர்கள் சார், யாருக்காக சார்? இந்திய மக்களுக்கு தான் ராணுவம், ராணுவத்துக்காக இந்திய மக்கள் கிடையாது.
புரியுது.
இந்திய மக்களை காப்பதற்கு தான். நீ இந்திய மக்களை சுடுவேன்னா எப்படி? நீ வந்து சார் நீ பயங்கரவாதிகள் இல்லைன்றதுதான். அதுல 1529 போர்ல ஓரிருவர் ஒன்னா இருக்கலாமே தவிர, அதனாலதான் அவ்வளவு பெரிய மக்களுடைய போராட்டம், எழுச்சியான போராட்டம். ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ஆக்ட்னு வச்சிட்டு இருக்காங்க அங்கெல்லாம்.
அப்ஸ்பா.
ஆமா ஆமா. அதனால சார் இன்னைக்கு எங்க இருந்தாலுமே அது எல்லாம் தான் இதை சொல்றேன் பாருங்க, முதல் பக்கத்திலேயே போட்டிருக்கு. 1995ல இருந்து 97 வரை 99 encounterல 135 பேர் இறந்து போயிருக்காங்க மகாராஷ்டிரால. இது அசாம்ல அப்படிதான், ஒவ்வொரு யூபியில அப்படிதான். என்ன இது எதிலையும் நம்ம சொல்லிக்கலாம். தமிழ்நாட்டுல அதை விட குறைச்ச 6 வருஷத்துல 13 பேர்னு யாரும் சொன்னாங்க. அது அல்ல சார் கணக்கு. ஒரே ஒரு ஆள் காவல் நிலையத்துல, சாத்தான்குளத்துல இருந்தாலும் சரி, encounterல இருந்தாலும் சரி, இப்ப 4 நாளுக்கு முன்னாடி புதுக்கோட்டையில துரை எல்லாமே வந்து அதெல்லாம் ஏத்துக்க ஒரு சமுதாயம் ஏத்துக்க முடியாது சார்.
ஆமா,
ஏன் இதே ஸ்டெர்லைட்ல ஏன் சார் இன்னும் போலீஸ்காரங்க நடவடிக்கை எடுக்கல இந்த அரசாங்கம்? அந்த ரிப்போர்ட்டை ஏன் இன்னும் டேபிள் பண்ணல? ஏன் வந்து
இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்கு இன்னைக்கு.
சார் பல்புடிங்க ரன்வீர் சிங் ஏன் இன்னும் ஐபிஎஸ் ஆபீசரா உலாத்தி வர்றாரு அவரு? ஏன் சார் நான் வந்து உங்க பல்ல புடுங்கன்னா நான் ஜெயில தான் இருப்பேன். ஒரு ஆளுக்கு இல்ல, எத்தனை பேர் வெள்ள புடுங்குறாரு? என்ன சார் மனித உரிமையை வந்து சார் நீங்க வந்து எப்படி உயர்றது போகணும்னு பாக்கணும் யாரா இருந்தாலும் இன்னைக்கு.
உண்மை
ஆமா, அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவுகோலா பாக்குறோம். அது என்ன, அதனால்தான் தொடர்ந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி இந்த இதுக்காக தொடர்ந்து உயர்நீதிமன்றம் கூட கேட்டுக்கிட்டே இருக்காங்க தூத்துக்குடிக்காக. தூத்துக்குடி ஏன் சார் நகர மாட்டேங்குது?
இல்ல, இன்னைக்கு கூட வந்து அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சொத்து விவரங்கள் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க சார் இன்னைக்கு.
என்ன சார் காவல்துறையில தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்ல? காவல்துறையே இப்போ அங்க ஒரு 15 பேர் 14 பேர் சுட்டு கொல்லப்படுறாங்கன்னா அதுக்கு சுட்டு கொல்லப்படுவதற்கு அவங்க சொல்லட்டும். அப்பா நான் சொல்லைங்க, எங்க உயர் அதிகாரி சொன்னார் நான் சுட்டேன் சொல்லு, புலன் விசாரணை நடக்கட்டும். எதுவுமே இல்லாம இப்ப 5 வருஷம் ஆகி போச்சு. அது எந்த அரசாங்கம்? ஏடிஎம்கே பீரியட்ல வந்து இப்ப டிஎம்கே ஏன் பண்ண மாட்டேன்னு தான் கேட்கிறோம். அப்ப பேசுனாங்க. இப்ப அருணா ஜெகதீசன் அறிக்கை கொடுத்திருக்காங்க, அதுல வந்து மக்கள் தப்பு இல்ல, போலீஸ் தான் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தப்பு செஞ்சவங்க யாரு, அவங்க பேர்ல எப்படி நடவடிக்கை எடுக்க? கிட்டத்தட்ட அவங்க அதை பத்தி விவரங்களும் கொடுத்திருக்காங்க அந்த விவரங்கள்லாம். ஆனா அவங்க வந்து தண்டனை வழக்கு புலன் விசாரணை எல்லாம் பண்ண முடியாது, கிரிமினல் வழக்கு போட முடியாது. அதை பரிந்துரை ஏற்று உங்க கிரிமினல் வழக்கு போடணும். ஏன் போட தயாரா இல்லைன்றது தான் கேட்கிறோம். அது இன்னும் வெளியே கொண்டு வரல, டேபிளே பண்ணல. எனவே இதெல்லாம் வந்து இன்னைக்கு அதாவது காவல்துறையை வந்து கண்மூடித்தனம். அதே குண்டா சட்டம் அப்படிதான் சார். அப்படி அதை வந்து குண்டா சட்டம் எப்படி மிசா சட்டம் சார். குண்டா சட்டம் ஒரு மிசா சட்டம். விசாரணை இல்லாம ஜெயில அடைக்கிறது. அவன் வந்து குற்றவாளியா கூட இருக்கலாம் சார். ஆனா குண்டாஸ் எப்படி போடக்கூடாதோ அதே மாதிரிதான் இது எல்லாமே. இந்த மாதிரி encounter பண்றது எல்லாமே
encounter வரைக்கும் அப்படிதான் இருக்குன்றீங்க
ஆமா ஆமா இல்ல காவல்துறை
சார். இதுல வந்து எஸ், நீங்க வந்து சட்ட ரீதியாகவும் சொல்லிட்டீங்க, சமூகவியல் ரீதியாகவும் உங்க பார்வையை சொல்லிட்டீங்க. நிறைவா ஒரு கேள்வி, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நாடகம் போல தெரிகிறது, கபட நாடகம் ஆடுகிறார்கள், இதை வந்து தீவிர விசாரணை வேணும் நீங்க சொல்லக்கூடிய அதே விஷயத்தான் சொல்றாங்க. அரசியல் ரீதியா அணுகணுமா, எதிர்கட்சிகளுடைய குரலை இதுக்கு நம்ம வந்து செவிமடுக்கணுமா?
இதுல என்னன்னா, நான் இந்த டிவியில டிபேட் நடக்கிற மாதிரி சார் இது. அதிமுகவிலையும் கடந்த 6 ஆண்டுகள்ல 13 encounter நடந்திருக்குன்றாங்க கிட்டத்தட்ட.
ஆமா,
சரி, அவங்க நடக்கும் போது அப்ப திமுக வந்து கண்டன குரல், இப்ப வந்து இதை இவங்க நியாயப்படுத்துவாங்க சார். ஒரு மனித உரிமைக்காக திமுக வழக்கறிஞர் அணியோ அல்லது அங்க இருக்கக்கூடியவங்களோ எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய வக்கீல்களோ வந்து நியாயப்படுத்துவாங்க. அப்ப அதிமுக இருக்கும்போது அவங்க நியாயப்படுத்துவாங்க. நாம் வந்து குடிமை சமூகம் இருக்கு இல்லையா சார், PUCL மாதிரியான அமைப்புகள், PUCL அது போல இருக்கக்கூடிய சிவில் உரிமை அமைப்புகள் மிக வலுவாக இருக்கணும் சார்.
எஸ்,
நான் திருப்பி திருப்பி சொல்றது, நம்ம நல்ல உதாரணமாக இருக்கிறது வந்து அமெரிக்கா தான். ஒரு கருப்பினத்தை சார்ந்தவன் பேர்ல காவல்துறை அதிகாரி கழுத்தை வச்சு ஒரு 2-5 நிமிஷத்துக்குள்ளார அவன் செத்து போயிடுவான். அமெரிக்காவே தெருவுக்கு வந்துச்சு. பிளாக் லிவ்ஸ் மேட்டர், அதாவது கருப்பு உயிரும் ஒரு உயிர் தான், அதை நாங்கள் பாதுகாப்போம்.
ஆமா ஆமா,
இங்க அந்த மாதிரி சார் சாத்தான்குளத்துல இருந்து இது எவ்வளவு சார். தூத்துக்குடி எங்க சார் மக்கள் வந்தாங்க? கோவம் வந்தா மக்களுக்கு 5 பேரை குருவி சொல்ற மாதிரி சுட்டு கொண்ட போய் எங்க கோவம் வந்து இல்லையா? நமக்கு இன்னும் அந்த உணர்வே இல்லை சார். ஒரு சிவில் சொசைட்டில ஒரு கோபமே இல்லை. அதான் இருக்கக்கூடிய வருத்தமான விஷயம். உச்ச நீதிமன்றம் இதுல பெரிய தீர்ப்பு இருக்கு சார்.
நிச்சயமா
உண்மையான லோதா நாரிமனுடைய தீர்ப்பு மிக சிறப்பான தீர்ப்பு. இதை வந்து புலன் விசாரணை செய்து இவ உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற எனக்கு வந்து இவன் வந்து போலீஸ் கஸ்டடியில இருக்கும் போது அதை வந்து ரொம்ப சீரியஸா பார்க்கணும். அதை வந்து அவன் எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் சார், இன்னும் 10 கொலை அவன் பண்ணிருக்கான்னு வச்சுக்கோங்க, அது கூட encounter சரியான வழி கிடையாது. ஒரு சமூகம் பண்றது ஏன் 10 கொலை பண்றதுன்னு என்ன சொல்றாங்க? இவன் எப்படி ஜெயில இல்ல, அவன் எப்படி வெளில இருக்கான், அவன் எப்படி பெயில எப்படி கிடைக்குது அவனுக்கு 10 கொலை பண்ண?
புரியுது.
அப்போ காவல்துறை தான் பலகீனமா இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அப்போ இல்ல நீதிமன்றத்துல குற்றம் தான் நீதிமன்றத்தை சொல்லுங்க. ஆனால் இதை விட்டுட்டு நாங்க நேரடியா பண்ணுவோம்னா அப்ப நான் கூட ஒவ்வொருத்தர் நீங்கள் நான் கூட பண்ணலாமா?
சார் தப்பு நடக்குது, அங்கேயே அடிச்சு கொன்னுடலாமா நம்ம?
தப்பு, அது
தப்பு இல்லையா? அவ்வளவுதான். அதேதான் இதுக்கும். உண்மை என்னன்றது விசாரணைன்றது அதுக்கு தானே காவல்துறை இருக்கு.
நிச்சயமா.
ஷார்ட்கட்லாம் இருக்கே சார், ஷார்ட்கட் கோபம் இருக்கு, இல்ல அரசியல் நிர்பந்தம் இருக்கு, அதனால இப்போ வந்து நாங்க பண்றோம். ஷார்ட்கட் இருக்கிறத வந்து வேணா விசாரணைன்னு வந்தா பல வருஷம் போகும், 8 வருஷம் போகும், 5 வருஷம் போகும், 4 வருஷம், அதனால உடனே பண்ணணும் அப்படின்னா சார் ராஜீவ் காந்தி மாடு எத்தனை வருஷம் நடந்தது? 30 வருஷம் இல்லை ஜெயில. அவங்க ஒன்னும் நேரடியாகவே பங்கு கொள்ளாதவர்கள். அப்போ அதானே சார், அதானே வந்து வழிமுறையா இருக்க முடியும். இதை உடனே வந்து பண்றது எப்படி சரியா இருக்க முடியும்?
கண்டிப்பா ரொம்ப ஒரு டீடைல்டான ஒரு வியூவாகவும் இருந்துச்சு. அதே போல சமூகவியல் பார்வையிலும் சட்ட பார்வையிலும் என்கவுண்டர்ஸ் ஒரு நாளும் வந்து இந்த சமூக குற்றங்களை வந்து குறைக்காது அப்படிங்கிறத ரொம்ப வேலிடான பாயிண்ட்ஸா முன் வச்சிருக்கிறீங்க. எங்களுக்காக இணையத்தின் வாயிலாக உங்களுடைய வருகையும் கருத்துக்களும் அளித்தமைக்கு மிக்க நன்றி. மிக்க நன்றி. நன்றி மீண்டும் ஒரு பெருதலும் பெருதுங்க சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.